அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. salem மாவட்டத்தில் நேரடியாக ஒரு வீட்டுமனை பிரிவு வாங்கணும், அதுவும் குறைந்த விலையில் வாங்கணும், என்னுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா வகையிலும் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருக்க பர்சனாக கண்டிப்பாக இந்த வீட்டுமனை பிரிவு உங்களுக்காக காத்துட்ருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. நானூற்றி ஐம்பது வீட்டுமனைகளை கொண்ட ஒரு அழகான கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவில் எனக்கும் ஒரு வீட்டுமனை இருந்தால் மனசுக்கு ரொம்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அடா ஆமாங்க. இந்த வாய்ப்பு இந்த வீடியோ உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. உங்களோட வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க அப்படிங்கிறதுல இருநூறு சதவீதம் நான் உங்களுக்கு உத்தரவாதம் தரேன். salem மாவட்டத்தில் இப்படி ஒரு வீட்டுமனை பிரிவு யாரும் தராத விலையில் நாங்கள் முன் வந்திருக்கோம். உங்களுடைய கனவுகளுக்கு உயிர் கொடுக்கும் வகையில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது முழுக்க முழுக்க D T C P and RERA approval கொண்ட ஒரு அழகான கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவுங்க. உங்களோட லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. தயாராகுங்க. உடனே கால் பண்ணுங்கள் nine three six three nine three one four zero six. நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு சிறப்பான சலுகைகளும் காத்துட்ருக்குங்க. இத்தனை அம்சங்களோட நீங்கள் கண் கூட பார்த்துட்ருக்கீங்க இல்லையா? நேரில் வந்து பாருங்கள். இந்த இடத்தினுடைய அழகையும் நம்மளுடைய இடத்தினுடைய வடிவமைப்பும் பார்த்தீங்கன்னாவே ஒரு பிளாட் இல்லை ரெண்டு பிளாட் வரைக்கும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. இயற்கை எழில் சூழ்ந்த பகுதியில் டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவ்டு கொண்ட அழகான வீட்டுமனை பிரிவுகள் உங்களுக்காக தயாராக இருக்குது. உடனே அழைத்து பேசுங்க.